பிரித்தானியாவிலிருந்து சட்டவிரோதமாக பிரான்ஸ் நோக்கி செல்ல முயன்ற லொரியொன்றை பிரித்தானிய தேசிய குற்றவியல் முகாமை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதில் ஒரு பாரிய ஆட்கடத்தல் கும்பல் பிடிபட்டுள்ளது. லண்டனிலிருந்து வாடகை வாகனங்கள் மூலம் கென்ட் பகுதிக்கு கொண்டுவரப்பட்ட இருபத்தி மூன்று பங்களாதேஷ் அகதிகளை அதிகாரிகள் கண்காணித்தனர். இவர்கள் அனைவரும் ஒரு லொரியில் ஏற்றப்பட்டனர். டோவர் துறைமுகத்தை அந்த லொரி நெருங்கிய போது அதிகாரிகள் அதை சோதனையிட்டு அனைவரையும் மீட்டுள்ளனர். இந்த கடத்தலுக்கு உதவியாக மூன்று டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய ருமேனிய லொரி ஓட்டுநர் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். லண்டனின் நியூ கிராஸ் பகுதியை சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய சுஹால் ஹக்மத் என்பவர் இந்த கும்பலின் தலைவராக சந்தேகிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இவரது வீட்டிலிருந்து முப்பதாயிரம் பவுண்டு ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மர் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் ஒரு புதிய எல்லை பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளார். கடந்த ஆண்டு சிறிய படகுகள் மூலம் ஆங்கில கால்வாயை கடந்தவர்களில் அறுபது சதவீதத்துக்கும் அதிகமானோர் சீனாவில் தயாரிக்கப்பட்ட என்ஜின்களையே பயன்படுத்தியுள்ளனர். ஆட்கடத்தல் கும்பல்கள் பயன்படுத்தும் படகு என்ஜின்கள் மற்றும் உபகரணங்கள் அவர்களின் கைகளுக்கு கிடைப்பதை தடுக்க சீன அதிகாரிகளோடு பிரித்தானிய உளவுத்துறையினர் இணைந்து பணியாற்றுவர். நூறுக்கும் மேற்பட்டோரை ஏற்றி செல்லும் சிறிய ரப்பர் படகுகள் சீனாவிலிருந்து பெறப்படும் உதிரி பாகங்களை கொண்டே தயாரிக்கப்படுகின்றன. இதை தடுப்பதே இந்த புதிய ஒப்பந்தத்தின் முக்கிய இலக்காகும்.